ஊடகம் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று போற்றுகிறோம். அரசியலில் மிகப்பெரிய புரட்சி ஜனநாயகம் என்கிற கருத்தியல் மலர்ந்த பிறகுதான் நிகழ்ந்திருக்கிறது. விளிம்பு நிலை மக்கள் இன்றைக்கு தலைநிமிர முடிகிறது என்றால் இதற்கு அடிப்படையான கருத்தியல் ஜனநாயகம் என்பதுதான், டெமோக்ரஸி. இதுதான் இன்னைக்கு மகளிர் உரிமையை பற்றி பேசுவதற்கு வழி வகுத்தது, தலித் விடுதலை பற்றி பேசுவதற்கான பாதையை திறந்தது, சிறுபான்மையினரின் பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கான சூழலை கனியச் செய்தது. ஜனநாயகம் என்கிற கருத்தியல் தான் பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை என்று அனைத்து உரிமைகளுக்குமான வாசல்களை திறந்தது. அதை நிலைநாட்டுவதில் ஊடகத்திற்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அதனால்தான் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் மீடியா என்று உலகம் உணர்ந்திருக்கிறது, வலியுறுத்துகிறது. ஊடகங்களுக்கு பாதுகாப்பில்லை என்பது ஒரு புறம். ஏனென்றால் ஜனநாயகத்தை பாதுகாக்க துடிக்கிற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பற்ற சூழல் உண்டு. நீண்ட காலம் ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள் தான் ஆட்சி அதிகார பீடங்களில் அமர்ந்திருந்தார்கள். பாசிசத்தை அல்லது வலதுசாரி அரசியலை உள்வாங்கி கொண்டவர்கள்தான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருந்தார்கள். ஜனநாயகம் என்கிற கருத்து முகிழ்த்த பிறகு, மலர்ந்த பிறகு பாசிசத்தின் பிடி தளரத் தொடங்கியது, பாசிசத்தின் முகத்திரை கிழியத் தொடங்கியது. அந்த இறுக்கம் மெல்ல மெல்ல தளர்ந்து ஜனநாயக சக்திகள் வலிமை பெறத் தொடங்கினார்கள். அவ்வாறு வலிமை பெற்றதில் முதன்மை இடத்தை பிடித்திருப்பது ஊடகம்தான். ஜனநாயகம் வளர்ந்ததனால் ஊடகம் வலிமை பெற்றது. ஊடகம் வலிமை பெறுவதனால் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுகிறது. ஊடகங்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. ஜனநாயகம் என்ற ஒன்று இல்லை என்றால் ஊடகம் என்ற ஒன்றே கிடையாது. இன்றைக்கு ஆளுங்கட்சியை விமர்சிக்கிற துணிச்சல் பல ஊடகங்களுக்கு இருக்கிறது என்றால் அது ஜனநாயகம் என்ற ஒற்றை சொல்தான் காரணம். இல்லை என்றால் அப்படி ஆளுங்கட்சியை யாரும் விமர்சித்து விட முடியாது. ஆளுங்கட்சியின் திட்டங்களை விமர்சித்து விட முடியாது. அண்மையிலே கூட ஜூனியர் விகடனிலே ஒரு செய்தியை பார்த்தேன். சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு என்று ஒரு தலைப்பு. தமிழகத்தில் சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு. இதை ஒரு செய்தியாக பதிவு செய்வதற்கு விகடன் குழுமத்திற்கு துணிச்சல் இருக்கிறது என்றால் பாதுகாப்பு இருக்கிறது என்பதிலிருந்து தான் அது. அந்த பாதுகாப்பு எங்கிருந்து வரும்? யார் அந்த பாதுகாப்பை தருவார்கள்? துப்பாக்கி ஏந்திய போலீசாரா? துப்பாக்கி ஏந்திய தனி படையினரா? அல்லது தங்களுக்கென்று உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு தனிப்படையினரா? கிடையாது. பாதுகாப்பு ஒரே பாதுகாப்பு ஜனநாயகம்தான். ஜனநாயகம் இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆகவே அரசியலில் போற்றுதலுக்குரிய ஒரு தத்துவமாக, உலகம் முழுவதும் விளிம்பு நிலை மக்களை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு கருத்தியலாக ஜனநாயகம் சிறந்து விளங்குகிறது, உயர்ந்து விளங்குகிறது. அந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மகத்தான பொறுப்பும் கடமையும், இந்த ஜனநாயகத்தை செழுமைப்படுத்துகிற மகத்தான பணியும் ஊடகங்களின் கைகளில் உள்ளது.